Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம வீட்டிலையே மீன் பொள்ளிச்சது எப்படி செய்கிறது, ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீனுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா தடவணும். அதுக்கு ஒரு பிளேட் எடுத்து ஒரு 3 டீஸ்பூன், உங்கள்கிட்ட காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 டீஸ்பூன் சில்லி பவுடர், பின்ன 1 டீஸ்பூன் குருமிளகு, மஞ்சள் பொடி, உப்பு, பின்ன லெமன் ஜூஸு, கொஞ்சம் தண்ணியெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி மீன் மேலே நல்லா தடவி ஒரு 10 நிமிஷம், அதாவது வேறு மசாலா செய்யறதுக்கு வரைக்கும் இதெல்லாம் நல்லா இது ஊறட்டும். இப்போ மீனில் உப்பு புளிப்பெல்லாம் நல்லா பிடிக்கும். அதை விட்டு நல்லா ஊற வைங்க. இப்போ நல்லா தடவியாச்சு. மீன் எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி ஒரு பக்கம் விடாமல் நல்லா தடவுங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போது ஒரு பேன் எடுத்து ஃபிஷ்ஷுக்குள்ளே மசாலாவை நமக்கு செய்யலாம். ஒரு பேன் எடுத்து அதில் நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டாங்க. இப்போது பெரிய வெங்காயம் இருந்தால், சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 2 வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நான் 2 வெங்காயம் எடுத்துக்கிறேன். அது கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா அதை வதக்குங்க. அது கண்ணாடி பதம் வர்ற மாதிரி நல்லா வதக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் ஒரு 4-5 பூண்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீல வாக்கில் வெட்டி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பின்ன இஞ்சியும் அதே மாதிரி நீல வாக்கில் ஒரு 1/2 இன்ச்சு இஞ்சி கட் பண்ணி அது கூட ஆட் பண்ணிவிட்டு, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி 3 இல்லாட்டி 4 பொடியாக நறுக்கி இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி இந்த மாதிரி வதங்கணும். வதங்கும் போது ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் 1 கட் பண்ணி அது கூட நல்லா போட்டு நல்லா வதக்கணும். அதை தக்காளியில் நல்லா மசியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, பின்ன நான் மிளகு பொடி 1/2 டீஸ்பூன் தான் போடுறேன். இந்த மாதிரி குருமிளகு பொடி போடுற காரணம் நான் 1/2 டீஸ்பூன் தான் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ 1 டீஸ்பூன் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை நல்லா வதக்கணும். வதங்கி நல்லா அது சுங்கி வர்ற மாதிரி வரணும். நல்லா வதங்கியாச்சு. அதுக்கு மேலே இப்போ நீங்கள் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் இல்லாட்டி 1/2 டீஸ்பூன் பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம வேறு பிளேட்டில் அதை ஆறத்துக்கு வேண்டி வேறு பிளேட்டில் அதை நமக்கு மாற்றி எடுத்து வைக்கலாம். இப்போ எல்லாம் மாற்றியாச்சு. இப்போ அதே பேனில் நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கிற மீனை வறுக்கணும். அதுக்கு முதல்ல நீங்கள் கொஞ்சம் அரிசி பொடியை தூவிக்குங்க. மீன் ஒட்டி பிடிக்காமல் இருக்கும். எந்த மீன் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் லேசாக அரிசி பொடி போட்டால் உங்களுக்கு மீன் ஒட்டி பிடிக்காமல் திருப்பி போடலாம் உங்களுக்கு. இப்போது மீனை போட்டாச்சு. நல்லா ஒரு பக்கம் நல்லா வறுக்கட்டும்.
வறுத்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு மறுபக்கம் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி அது வேறு பிளேட்டில் நீங்கள் மாற்றிக்குங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதுவும் கிங்ஃபிஷில் இந்த மாதிரி வஞ்சர மீனில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இலையை வந்து வாழை இலையை நீங்கள் கொஞ்சம் அடுப்பில் கொஞ்சம் வச்சு வாட்டிக்குங்க. அந்த மாதிரி வாட்டிட்டு செஞ்சுருக்கிற மசாலாவை அது மேலே 2 ஸ்பூன் வச்சு அதுக்கு மேலே மீனை வச்சு இது நான் செய்கிற மாதிரியே செஞ்சால் போதும். அதுக்கு மேலே மீனுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் மசாலாவை போட்டுக்குங்க. போட்டுட்டு வாழை இலை நல்லா பொட்டலம் கட்டுற மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் மடித்து நூல் போட்டு கட்டிக்குங்க. வாழை இலையை நல்லா வாட்டிக்கலாட்டி அது வாழையில உடஞ்சி போகும், பிஞ்சு போகும். நடுவில் பிஞ்சாக்கா அது மசாலாலாம் வெளியே வந்துடும். அதனால் வாழை இலையை நல்லா வாட்டிக்குங்க. இந்த மாதிரி 4 பக்கமும் நல்லா மடித்து வச்சுட்டு நூலோ இல்லாட்டி வாழை நாரோ வச்சு கட்டலாம். அது மாதிரி எல்லா ஃபிஷ்ஷுக்கும் இதே மாதிரி கட்டிக்குங்க. ஆளுக்கு ஒரு ஒரு மீன் சாப்பிட்ற மாதிரி அளவில் வைக்கலாம். இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம ஒரு ஃப்ரை பேன் எடுத்து கொஞ்சம் நல்லா சூடான பிறகு ஆயில் ஆட் பண்ணி, கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூடான பிறகு இந்த வாழை இலை மீனை அது கூட வச்சு ஒரு பக்கம் நல்லா கொஞ்சம் கலர் வந்த போதும் மறுபக்கம் திருப்பி போட்டுருங்க. நூல் கட்டும் போது நல்லா கட்டிங்க, இல்லாட்டி இப்போ திரும்பி வரும்போது வாழை இலை கொஞ்சம் மசாலாலாம் வெளியே வந்துடும். அதனால நல்லா நல்லா டைட்டாக கட்டிக்குங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா கலர் மாறியாச்சு, மறுபக்கம் நமக்கு திருப்பி போட்டுக்கலாம். வாழை இலை கலர் மாறிடுச்சு. அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பக்கம் நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ மீன் பொல்லிச்சது ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம அது எப்படி இருக்குன்னு நமக்கு அதோட திறந்து பார்க்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உப்பு புளி எல்லாம் லெமன்லாம் புளிஞ்ச காரணம் லேசாக புளிப்புத்தனமும் இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட ஒப்பீனியனை இந்த கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு என் சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.